வணக்கம் உறவுகளை, இன்று என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் பாருங்க, இன்னொரு மலை பிரதேசத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து இப்போ ஐஸ் கொட்டி கொண்டிருக்குது பாருங்க. சூரியன் மெதுவாக வந்து உதிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே இதுக்குள்ளே மறைஞ்சிருக்குது. ஆனால் ஃபுல்லாக கொட்டி தள்ளி இருக்குது. பார்த்தீங்களா, ஒற்றையே வெள்ளையாக கிடக்கு. இப்போ நான் நிற்கிறது வந்து ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு அடி உயரத்தில். இதை விட இந்த இங்கால அந்த உயரத்துக்கு போனால் மூவாயிரம் அடி என்று சொல்லி நம்ம பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. பார்த்தீங்களா, ஒரே ஐஸ் எல்லாம் கொட்டுப்பட்டிருக்கு. நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம். என்ன ஒரு வீடியோவில் சந்திப்போம். Swiss krishna.